அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினான்கு தேதியன்று அதிகாலையில் நடைபெறப் போகின்ற குரு பயிற்சியில் அதன் பலன்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இன்று ஏழாவது ராசியான தனுசு ராசிக்கான சிறப்பு பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த குருவானவர் முறையே ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த இடங்களை பார்க்கிறார் என்பதை பார்த்தோம் இல்லையா? இந்த ராசியினருக்கு வந்து ஆதி அற்புத பலன்கள் வந்து கிடைக்க போகுது. இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடங்களுக்கு அதீத பார்ப்ப அதீத முன்னேற்றங்களும் வெற்றிகளும் கிடைக்க போகிறது. அந்த வகையிலே ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார் யார்? குரு பகவான். எந்த ராசிக்கு? தனுசு ராசிக்கு. எத்தனாம் இடத்திலே வருகின்றார்? ஏழாம் இடத்திலே வருகின்றார். களத்திரஸ்தானத்திற்கே வருகின்றார். ஆகவே ஜென்மஸ்தானத்தையும் அவர் பார்க்கின்றார், தன்னுடைய சொந்த இடத்தையும் அவர் பார்க்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது மிகுந்த ஒரு முன்னேற்றத்திற்கான காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பதினோராம் வீட்டையும் பார்க்கின்றார், மூன்றாம் வீட்டையும் பார்க்கின்றார். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒன்பதுல குரு இருந்தா எப்படியோ அதே போன்ற ஒரு நட்பலன்களை உருவாக்கக்கூடிய நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. பல பல நல்ல ப விஷயங்கள், பயன்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றார் குரு பகவான். பட் கவனமாகவும் இருக்கணும், விவேகமாகவும் இருக்கணும். ரைட்? தசாபுக்தியானது சரியான இடத்துல சரியான கிரகங்கள் இருந்துச்சுன்னா இந்த கலஸ்திரஸ்தானத்திற்கு வரப்போகிற குரு பகவான் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். கணவன் மனைவி ஸ்தானம், நட்புகள் ஸ்தானம், உறவுகள் ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கலத்திரஸ்தானத்திலே வந்து அமர்கின்ற பொழுது கணவன் மனைவி உறவுகள் மேம்படும், முன்னேற்றம் அடையும், அவர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். கடந்த காலங்களில் வந்து அவர் மறைவாக இருந்தார். குடும்பத்தில் பல குழப்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தலை தூக்கி இருந்தன. நிம்மதியில்லாத வாழ்வு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. அதே நேரத்தில் சனி பகவான் எங்க இருக்கிறார்?
சனி பகவான் நான்காவது இடத்திலே இருக்கின்றார். சுகஸ்தானம், தந்தையார் தாயார் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானத்திலே இருக்கின்றார். அங்கு இருந்து பல நன்மைகளையும் அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில குருவினுடைய வரவும் அவருடைய பார்வையும் உங்களுக்கு கிடைப்பதனால மிக சிறந்த முன்னேற்றங்களுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. உங்க சொந்த கர்மா எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் எல்லா விஷயங்களும் நடக்குது. கர்மா இல்லாமல் மனிதன் இல்லை. அந்த கர்மாவினால தான் மனித பிறப்படுத்திருக்கிறான். முன் ஜென்மத்துல நீங்க செய்த பாவம், பாபத்தின் விளைவு, சாபத்தின் விளைவு, தோஷத்தின் விளைவு, இவைதான் உங்களை இந்த ஜென்மத்துல மீண்டும் மனித ஜென்மமாக படைத்திருக்கின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்மாவின் விதிப்படிதான் அத்தனையும் நடைபெறுகிறது. அதுதான் கர்மாவை எல்லாம் போக்கணும்னு சொல்லுவாங்க. ரைட். இப்ப இவ்வாறான நிலையில இந்த ஏழாம் இடத்துல கலஸ்தஸ்தானத்துல வந்து குரு பகவான் வருவதனால திருமண தடை விலகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒன்றுபட்டு வாழக்கூடிய அற்புத சூழ்நிலைகள் மாறும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரிஞ்சு போயிருக்கிற சூழ்நிலை இருந்தால் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். விட்டு கொடுத்து வாழணும், அதுதான் முக்கியம். அது இல்லாம எதுவுமே நடக்காது. இன்னைக்கு என்னிடம் வருகின்ற பல குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளில் விரிசல்கள் வருகிறது. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும், ஏகப்பட்ட துன்பங்கள் இருக்குது. ஐயோ கடவுளே, ஈகோ, ஒருத்தரை ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்கறது இல்லை, நீயா நானாங்கிற போட்டியில இருக்கிறாங்க. இதனால விவாகரத்து வரைக்கும் போகுது. சரிங்களா? ஆகவே மிக கவனமாக இருக்க வேண்டும். புதிய தொழில்கள் வந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. அட்வைஸ் கேளுங்க. ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட வந்து, எக்ஸ்பர்ட் கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டு ஆரம்பிங்க. இல்லைன்னா கொஞ்சம் சிக்கல் வரும் இந்த காலகட்டத்தில். உஷாரா இருங்க. பழைய தொழிலையே நீங்க செய்யலாம், நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அதை நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாலே போதும். புதிய தொழில்களை ஆரம்பிக்காமல் பழைய தொழில்களையே நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? சகோதர உறவுகள் எல்லாம் வலுப்பெறும். மூத்த சகோதரர்கள் எல்லாம் உங்களோட ஒரு இணக்கமான போக்கு வந்து காணப்படும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். நீங்களும் அதுக்கு போராடணும். சும்மா வந்து தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. இந்த காலத்துல என்ன அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் சொத்தை ஆட்டையை போட்டு தான் பார்க்குறாங்க. அவனும் நம்ம தம்பி தானே, உறவு தானேன்னு பார்க்கறது இல்லை. காதல் திருமணம் பண்ணிட்டா இன்னும் சுத்தம், அவனை கண்டுக்கிறதே கிடையாது. அதை சொல்றதுக்கு நீ யாரியா? ம் அவனுடைய எண்ணம், அவனுடைய மனம், அவன் விருப்பத்தின் போல அவன் காதல் திருமணம் பண்ணியிருக்கிறான். அவனுக்கு சொத்து கொடுக்குற அவன் கல்யாணம் லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டான். உனக்கு அந்த நிலைமை இருந்தா நீயும் அப்படித்தாயா இருப்ப. நீ ஒன்றும் இல்லாமல் இருக்கிற இன்னைக்கு.
அப்ப திருமணம் செஞ்சா அது வெறுப்பு வேண்டாம். அந்த வெறுப்பு பேச்சுக்களை வந்து தூக்கி போடுங்க. உறவுகள்கிட்ட வந்து அந்யோன்யம் வேணும், விட்டு கொடுங்க. போகும்போது சொத்து பத்தெல்லாம் கூட வருதா யோசிச்சு பாருங்க. ஒரு அடி நிலத்திற்கு அண்ணன் தம்பி வெட்டிக்கிட்டு சாகுறாங்க. என்னங்க வாழ்க்கை இது? மிக கேவலமான வாழ்வு. விட்டு கொடுங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. கெட்டு போறவன் தாங்க விட்டு கொடுக்க மாட்டான். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். அண்ணன் தம்பி சகோதர பாசம் அக்கா தம்பின்னு சொத்துக்கள்னா பிரித்து கொடுங்க. அப்ப இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய காலம். ஆனால் களத்திர ஸ்தானம் என்பது இந்த நாகதோஷத்தோடையும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இந்த புதிய திருமணம் ஆகிறவங்களுக்கு சொல்றேன், கவனமாக நீங்க பார்த்து திருமணம் செய்யணும். லக்னத்திலோ ஏழாம் வீடு அதாவது களத்திர ஸ்தானத்திலோ ராகு கேது எந்த கிரகங்கள் மாறி மாறி இருக்கலாம். லக்னத்துல ராகு இருக்கும், ஏழாம் வீட்டுல கேது இருக்கும். லக்னத்துல கேது இருக்கும், ஏழாம் வீட்டுல ராகு இருக்கும். இப்படி மாத்தி மாத்தி என்ன இருந்தாலும் அது கடுமையான நாகதோஷத்தை கொடுக்கக்கூடியது. கணவன் மனைவிக்கிடையே நிச்சயம் பிரிவை கொடுக்கும், சேர்ந்து வாழ விடாது. சிலர் வந்து எனக்கு என்ன போச்சுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தவறு. அதற்கான பரிகாரத்தை, நாகதோஷ பரிகாரத்தை உங்கள் அருகில் உள்ள நாகபீடத்திற்கு சென்று இரண்டு நாகங்கள் இணைந்தது போன்ற ஒரு கற்சிலையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கும் அந்த சிலைக்கு நீங்கள் நாகதோஷ பரிகாரம் உங்கள் கைகளாலேயே செய்யணும். விவரம் தேவைப்படுறவங்க எனக்கு வந்து போன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விரிவா வந்து சொல்றேன், ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பிரகாரம் அந்த சிலைக்கு நீங்க வந்து போய் பரிகாரம் பண்ணுங்க. அடுத்த நிமிஷமே அந்த பரிகாரம் முடிந்த பிறகே உங்க நாகதோஷம் நீங்கிடுங்க. கோயில் கோயிலா நீங்க சுத்தி வந்தாலும் உங்க நாகதோஷம் நீங்காது. உங்களுக்கு உங்க ஆத்மாவில உங்களுடைய நீங்க பிறப்பிலேயே பிறக்கும் போதே முன் ஜென்மத்திலிருந்து வந்த தோஷமானது விலக வேண்டும் என்றால் முழுமையாக அந்த நாகதேவியை வந்து மனதில் இருத்தி உண்மையான அவள் மீது அன்பையும் பக்தியும் செலுத்தி வாய்விட்டு மனம் விட்டு பேசினாலே அந்த விக்கிரகத்துக்கு முன்பு உங்களுடைய நாகதோஷம் நிவர்த்தியாகிவிடும். ஆகவே இந்த கடுமையான நாகதோஷம் என்பது நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நிவர்த்தி பண்ணலைன்னா உங்க பொண்ணு வாழாது, உங்க பையன் வாழ மாட்டான், கண்டிப்பா பிரச்சனை வரும். எடுத்து பாருங்க ஜாதகங்கள் எல்லாத்தையும், ஏன் பிரச்சனை வந்துச்சுன்னு. எத்தனை பேர் டிவோர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க எனக்கு தெரியுங்க. எத்தனை பேர் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, பிரச்சனையோட வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கும் மீண்டும் அந்த நாகதோஷத்தை பண்ண சொல்லி நம்ம அனுப்பணும். இந்த நாகதோஷம் ஒரு குருவாலேயோ ஒரு சாமியாராலேயோ பண்ணக்கூடாதுங்க. என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்றேன். மற்றவங்க எப்படி பண்றாங்களோ பண்ணிட்டு போட்டு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் வச்சு சொல்லுகின்ற வித விஷயம் என்னன்னா, அவரவர் தன் சொந்த கையால் செய்கின்ற நாகதோஷம் நிவர்த்தியாகி அடுத்த கட்ட வாழ்வை உடனுக்குடன் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால தான் சொல்றேன், இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த களத்திர தோஷம் என்பது மிக மோசமானது. அதை கவனமா நீங்க மேற்கொள்ளணும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா இந்த ஏழாம் வீடுன்னு வரும்பொழுது இதை நான் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், வந்துருச்சு, சொல்லிட்டேன். சரிங்களா? ஆகவே நிச்சயமாக ஒரு நல்ல துணைவி துணைவர் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருவார். கவலைப்பட வேண்டாம், அதுல நீங்க கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லை. ஆனா ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து அந்த திருமணத்தை செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே நேரத்துல இருக்கின்ற இடமும் பார்க்கின்ற இடமும் தனுசுக்கு மிகச் சிறப்பா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? முயற்சிகள் முயற்சிகள் முயற்சிகள், வெற்றி வெற்றி வெற்றி. முயற்சி செஞ்சா வெற்றி இருக்கும், அடுத்த ஒரு முயற்சி செஞ்சா அடுத்த வெற்றி இருக்கும். இப்படி தொடர்ச்சியா போயிட்டே இருங்க. வீட்டுல இருந்துட்டா ஆஹா ராசி நல்லா இருக்குதுப்பா வந்து கொட்டிடும், கூரைய புச்சிக்கிட்டு கொட்டுன்னு நினைச்சீங்கன்னா கொட்டவே கொட்டாதுங்க. தனி மனிதனுடைய உழைப்பும் அவனுடைய முயற்சிகளும் அவனுடைய நேர்மையும் அவன் செய்கின்ற தான தர்மங்களும் தான் அவனை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்குமே ஒழிய சும்மா தானா வந்து எல்லாத்தையும் கொட்டிடாது. ஏன்னா காலகட்டங்கள் சிறப்பா இருக்கு தனுசு ராசிக்கு. ஆனா நீங்க சரியா இருக்கிறீங்களா? உங்க தசாபுக்தி சரியா இருக்கா? உங்க கர்மா சரியா இருக்கா? உங்க தோஷங்கள் எப்படி இருக்குது? இதெல்லாம் பார்த்து செயல்படுங்க. நிச்சயம் வருமானம் பல மடங்கு இரட்டிப்பாகுங்க. இரட்டிப்பு வருமானம் வந்து கிடைக்கும். தொழில் மேம்படும். அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு உங்க தொழில் போகும் நிச்சயமா. அரசியல்வாதிகள் நல்ல காலங்க, பெஸ்டான டைம். அரசியல்வாதிகளுக்கு பெஸ்டான டைம். எலெக்ஷன் வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த கட்ட பதவி உயர்வுகள் கொடுக்க போறாங்க. உங்களை வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக பல விஷயங்கள் செய்விக்க போறாங்க. அதில் எக்ஸ்பர்ட் ஆகுங்க, சாதிச்சு காட்டுங்க, அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போவீங்க. தேர்தல் டைம் நல்லா சம்பாதிப்பீங்க. எல்லாத்திற்கும் ஒரு தரமான காலகட்டம் இந்த காலகட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். சரியா நண்பர்களே? அரசியல்வாதி அன்பர்களே, உற்சாகத்தோடு துடிப்போட போங்க. நீங்க கொஞ்சம் பணிவாக தான் இருப்பீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. கீழ்மட்டத்தில் உள்ளவங்கள்ட்ட வந்து கை குலுக்கி நல்ல ஒரு நண்பனை போன்ற உறவோட வளர்த்துங்க, ஜெயிச்சிடுவீங்க. ரைட். அடுத்தது அரசு பணியினருக்கு வந்து மிகச்சிறந்த காலம். புதிய புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். கொஞ்சம் பேர்டன் அதிகரிக்கும், இருந்தாலும் வெற்றி நிச்சயம். அடுத்த கட்டத்துக்கான முன்னேற்றங்களுக்கு போவீங்க. பதவி உயர்வுகள் எல்லாம் வரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? நாவடக்கம் மட்டும் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது மாணவ செல்வங்களுக்கு சிறந்த காலம். பட் படித்த விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை வந்து கையாளுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு அவசியமா தேவைப்படும், கவனமா இருங்க. கலைத்துறையினர்களுக்கு வந்து பெருமை கொள்ள வேண்டிய காலகட்டம்.
நிறைய விருதுகளும் நிறைய பரிசுகளும் பாராட்டுகளும் உங்களை தேடி வரும். முறையான உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அற்புதமான காலகட்டம், சிறப்பா செய்யுங்க. அடுத்தது, அன்பே, அருமையே, உணர்வே, உயர்வே என்ற நிலையில இருக்கிற விவசாய பெருமக்கள், அவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை. நான் இதை கடைசியா சொன்னாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கான சில முக்கிய வழிகாட்டுதலை கொடுத்துக்கிட்டு வர்றேன். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. மிகச்சிறந்த காலம் இதுவும் ஒரு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலம். இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய வெற்றியையும் மகசூலையும் அள்ளித் தருவார். உங்களுக்கு புதிய இடம், வீடு, மனை, வாகன யோகங்கள் விவசாயிகளுக்கு இருக்கு. விவசாயிகள் மட்டுமல்ல, இந்த ராசியினர் அனைவருக்குமே வீடு மனை வாங்குவதும் வாகனங்கள் வாங்குவதற்குமான யோகங்கள் நிறைய இருக்குது. அந்த யோகங்களை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த யோகங்கள் வேண்டுமென்றால் நீங்கள் தான தர்மங்கள் செய்யணும். சிறந்த தானம் அன்னதானம், உடைதானம். ஆடைகளை வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து பரிசளிங்க. கிழிந்த ஆடையோட வந்துகிட்டு இருக்கிற மாணவ செல்வங்கள் உங்க கிராமத்துல இருப்பாங்க, அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அது ஜாதி மதம்னு பார்க்காதீங்க, யாரா இருந்தாலும் சரி. வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்களா, ஒரு துணிமணி வாங்க முடியல, அவங்களுக்கு தானம் அளிங்க. உடைகளை மிகப்பெரிய மகத்தானது இருக்கும். ஒரு வாய சாப்பாடை போடுங்க, உயர்ந்த நிலைமையில போய் நீங்க நிப்பீங்க. ஆகவே அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, குரு பயிற்சியானது மாபெரும் நற்பயன்களை உங்களுக்கு அளிக்கப் போகின்றது. அந்த பயன்களை அனுபவிக்க நீங்கள் தயாராவது மட்டுமல்ல, முழுமையான முயற்சிகள் செய்து அடுத்தடுத்தடுத்து நீங்கள் முன்னேற்றம் அடைந்து போக வேண்டும். அடுத்து வருகின்ற குரு பயிற்சி உங்களுக்கு சரியில்லை. ஆகவே முற்கூட்டியே நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன், இந்த காலத்துல சேமிக்கிறத சேமிச்சிங்க, முன்னேற்றம் அடைகிறத முன்னேற்றம் அடைஞ்சிங்க, பதவி உயர்வு வாங்குறவங்க பதவி உயர்வு வாங்கிங்க, அரசியல்வாதிகள் அடுத்த கட்டத்துக்கு போய்க்குங்க, மாணவ செல்வங்கள் நல்ல நிலைமைக்கு உயர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி, நீங்கள் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.